அன்பார்ந்த மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையிலான காலகட்டங்களில் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளின் அமைப்பை ஆராயும்போது இவைகள் கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகங்களை வித்திடுவதற்கான ஒரு தருணமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் சர்ப்ப சாயா நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கவிருக்கிறார்கள். நீங்கள் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் குருவும் உங்களுடைய ராசியின் அதிபதி சனி ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்கள் வலுவாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் மிக வலுவாக சந்திர பகவானும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வார சமயங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களை விட முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய மேஷராசியின் பயணகாலகட்டத்தில் ஏறக்குறைய முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். ஆக இந்த காலகட்டமென்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலிமையடைய செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிக்காரகனாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனி மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கர்மகாரகனான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக உறுதியாக உண்டு.
தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனிபகவான் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தன்னுடைய சமமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமமான பலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் பாதிகாலங்களில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகிரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகர ராசியில் இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் அபரிவிதமான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக பொன் பொருள் வீடு நிலம் சொத்து ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக அமைகிறது. மேலும் உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் அவருடன் கிரகங்களின் பிறப்பிடமான தலைமை கிரகமான உஷ்ண கிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பலவிதமான அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை விரட்டக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள்.
புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார காலகட்டங்களில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்மஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத கசப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக 9 கிரகங்களின் அமைப்புகள் இருக்கும்போது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் ஏழரைச்சனியின் இறுதி காலகட்டமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லாத ஒரு காலகட்டமாக தான் கண்டிப்பாக அமைகிறது. பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்களை சனிபகவான் பெரும்பாலும் விலக்கிவிடுகிறார். இது ஒரு மிகச்சிறந்த விஷயமாக கருதப்படுகிறது. சந்தோஷமாக பெரும்பாலும் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சுகம்ஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் குரு. அவர் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய மன வருத்தங்கள், வேதனைகள் போன்றவைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை, அன்பு என்பது குடும்பத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். தொழில்துறையில் வெற்றிகரமாக பல புதிய முயற்சிகளை சாதித்து காட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கிறது. பழைய கடன்களை அடைத்து புதிதாக பல நல்ல காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் மிகவலுவாக மனோகாரகனான சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த சந்திர பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். சந்திர பகவானின் அமைப்பு பல சங்கடங்களை நீக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதேபோன்று ஜென்மராசியில் மிகவலுவாக உங்களுடைய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அவருடன் இணைந்து சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. புதிதாக பல மங்களகரமான நிகழ்வுகளை திட்டமிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிதாக பல சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயத்திலிருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஜென்மத்திலிருப்பதால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து அதற்கு பிறகு நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்யும்போது நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை.
மகரம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். மகரம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தமட்டில் வயல் பணிகள் சற்று கடினமாக இருந்தாலும் அபாரமான விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலிருப்பவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் ஆலயம் சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.